செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீபெரும்புதூர் நகர கழக திமுக சார்பில் கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் சதீஷ்குமார் தலைமையேற்று ஸ்ரீபெரும்புதூர் நகர பொதுமக்களுக்கு இலவசமாக கண் பரிசோதனை மற்றும் இதய நோய், புற்றுநோய், சர்க்கரை நோய், பல்வேறு நோய்களுக்கான மருத்துவ முகாம் ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, நகராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஸ்ரீபெரும்புதூர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீபெரும்புதூரில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் திமுக நகர செயலாளர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் மற்றும் அதிமுக நேற்றைய கட்சி துவங்கிய தவெக ஆகிய கட்சி என்றைக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வர முடியாது என்றும், இப்பொழுது இருக்கும் எங்கள் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் மற்றும் பெண்களுக்கான இலவச பஸ், மருத்துவ காப்பீட்டு திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு எங்களது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் வருவார் என்று ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் சதீஷ்குமார் அவர்கள் செய்தியாளரிடம் தெரிவித்தார்.